لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله مولانا العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما بعثت ليتمم مكارم الأخلاق أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அளவிலா கருணையும் கிருபையும் அண்ணல் எம்பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழியை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இவ்வுலகத்திலே உண்டான முஃமினான முஸ்லிமான அனைவர் மீதும், குறிப்பாய் புனிதமான இந்த ஜும்மாவுடைய தினத்திலே இறை இல்லமாம் மஸ்ஜிதில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர் மீதும் அல்லாஹுவின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகம் முழுக்க நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பை கொண்டாடுகின்ற விதத்திலே பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. பல ஊர்களில் மீளாது ஊர்வலங்கள், பல இடங்களில் மீளாத சிறப்பு நிகழ்ச்சிகள், இப்படியெல்லாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறப்பு இன்றைக்கு உலகத்தில் அனுஷ்டிக்கப்படுகின்ற, கொண்டாடப்படுகின்ற ஒரு நல்ல தருணத்தில் நாம் இருக்கின்றோம். பெருமானாரின் பிறப்பு என்பது அவ்வளவு புகழ் மிக்கது, சிறப்பிற்குரியது. ஒருவரின் பிறப்பு, அந்த பிறப்பு ஏற்பட்ட நாள் புனிதத்திற்குரியதா போற்றுதற்குரியதா என்ற ஒரு கேள்வி எழுப்பி நாம் சிந்திப்போம் என்று சொன்னால், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்ஆவுடைய சிறப்பை பற்றி குறிப்பிடுகிற போது பல்வேறு சிறப்புகளை சொல்வார்கள். அதில் முதலாவது சிறப்பு ஃபீஹி ஹுலிக ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இந்த நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள் என்று சொல்லுகிறார். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள், எனவே வெள்ளிக்கிழமை சிறப்புக்குரியது என்று சொன்னால், அகிலத்தின் இரட்சகர் அண்ணல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த திங்கட்கிழமை அதுவும் புனிதத்திற்குரியது, போற்றத்திற்குரியது என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். நபிகள் பெருமானாரிடத்தில் கேட்கப்படுகிறது, திங்கட்கிழமையிலே நீங்கள் நோன்பு வைக்கிறீர்களே என்று கேட்கப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபீஹா உலித்து ஃபீஹி உலித்து, அன்னைக்கு தான் நான் பிறந்தேன். ஃபீஹி உன்சிலல் குர்ஆன், அன்னைக்கு தான் குர்ஆன் இறங்குச்சு. பெருமானாருடைய வாழ்க்கையில் ஹிஜ்ரத்தாக இருக்கலாம், பெருமானாரின் பிறப்பாக இருக்கலாம், குர்ஆன் இறக்கப்பட்ட தினமாக இருக்கலாம், மதீனாவை சென்றடைந்த தினமாக இருக்கலாம். இப்படி வரிசைப்படுத்தி பார்க்கிற போது திங்கட்கிழமை அது அந்த நாட்களில் வருகிறது என்று நாம் புரிகிற போது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பின் தினம் என்பதும் போற்றுதற்குரியது, அது முக்கியத்துவப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை ஹதீசுகளிலே நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானாரை ஒட்டித்தான் இந்த சமுதாயத்தினுடைய பயணம் இருக்க முடியும். ரெண்டே பிரிவு தான். ஒன்று, பெருமானாரை புகழ்ந்து வாழ்த்தி பெருமானாரை கண்ணியப்படுத்தி அவர்களின் மகத்துவத்தை மனதிலே வைத்து வாழ்ந்த ஒரு பிரிவு. ரெண்டாவது பிரிவு, பெருமானாருடைய கண்ணியத்திலே இழுக்கை ஏற்படுத்தியவர்கள், குறைவை கண்டவர்கள், பெருமானாரை போற்றாதவர்கள். ரெண்டு பிரிவு தான். மன்னர் அபூ ஜாஃபர் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்ப்பதற்கு மஸ்ஜித் நபவிக்கு வருகிறார். மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு வீடு வாசம் எல்லாம் மஸ்ஜித் நபவி தான். அதை விட்டு வெளியே போக மாட்டாங்க. அப்படி போனாலும் வேகமாக ஒடியாந்துருவாங்க. செப்பல் போட்டிருக்க மாட்டார்கள். மதினாவினுடைய வீதிகளில் என் க அந்த செப்பல் படக்கூடாது என்று யோசித்தவர்கள். குதிரை மீது ஏறி போக மாட்டார்கள். காரணம், குதிரையின் காலடி கொழும்பு என்னை தாங்கி அது இந்த மண்ணை மிதிக்கிறது, நான் ஏற்க மாட்டேன் என்பார்கள். ஹஜ்ஜுக்கு போகலையான்னு கேட்டால், நான் இங்கே மதினாவிலே இருந்து மௌத்தா போகணும்னு நினைக்கிறேன், நான் வெளியில் போயிருக்கும்போது என் வஃபாத் ஆகிட்டா எப்படி நான் இந்த மஸ்ஜிதில் இங்கே இருந்து வஃபாத்தாகி ஜன்னத்துல் பக்கியிலே அடக்கமாகணும் என்ற ஆசை நிறைவேறும், முக்கியமான கடமை முடித்தா உடனே இங்கே வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிற ஹஜ்ரத் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட மன்னர் ஜாஃபர் வருகிறார். சத்தமாக பேசினார். சத்தமாக பேசும்போது மன்னராக தான் இருக்கிறார். ஆனால் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், இந்த இடத்துல இருந்து இவ்வளோ சவுண்டு போட்டு பேசக்கூடாது, இது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துயில் கொள்கிற இடம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ மன்னர் கேட்டார், அது சரி இமாம் அவர்களே, அது வாழ்கிற போது தானே, இப்பயுமா அப்படின்னு கேட்டார். அப்போது இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், பெருமானாருக்கு முன்னால் வலா யகுதூன அஸ்வாத்தஹும் இந்த ரசூலில்லா அப்படின்னு குர்ஆன்ல வசனம் வந்திருக்கிறது. அது பெருமானார் வாழுகிற போதும் பொருந்தும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே உறங்குகிற இந்த தருணத்துக்கும் பொருந்தும். மன்னர் அவர்களே, இந்த சூரத்து ஹுஜராத்தில் ரெண்டே செய்தியை, ரெண்டு விஷயத்தை, ரெண்டு பிரிவு தான் அல்லாஹ் சொல்றான். யகுதூன அஸ்வாத்தஹும் இந்த ரசூலில்லா உலாயிக அல்லதீன அம்தஹனல்லாஹு ஃபீ குலூபிஹிம் அப்படின்ற வசனத்துல அல்லாஹ் யாருடைய கல்புக்கு சோதனை செய்தானோ அவர்கள் வெற்றி பெற்றார்கள் ரசூலுல்லாவை கண்ணியப்படுத்தியதன் மூலம். மிவ்வராயில் ஹுஜரா, அறைக்கு பின்னால் இருந்து கூப்பிட்டார்களே, அக்ஸருஹும் லா யாக்கிலூன், ரொம்ப பேருக்கு அறிவில்லை என்று அல்லாஹ்வே சாடுகிறான். ரெண்டு பிரிவு தான். ஒரு பிரிவு பெருமானாரை கண்ணியப்படுத்தியவர்கள், பெருமானாரோடு தன்னுடைய எல்லா விஷயங்களையும் இணைத்துக் கொண்டவர்கள். இன்னொரு பிரிவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகத்துவத்தை புரியாமல் சில பேச்சுவார்த்தைகளை வெளிப்படுத்தியவர்கள் அப்படின்னு இந்த வசனம் சொல்கிறது என்று சொன்னபோது மன்னர் ஒரு மசாயில் கேட்டார்.
இமாம் அவர்களே, மஸ்ஜித் நபவிக்கு நான் வர்றேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சலாம் சொல்கிறேன். இப்போ என்னுடைய ஹாஜத்திற்காக நான் துவா செய்யணும், ஹாஜத்திற்கு துவா செய்யணும். ரசூலுல்லாஹுடைய கபரை இப்படி திரும்பினா கிபிலா அப்படியே ஆப்போசிட்டில் திரும்பணும். கிபிலா இந்த பக்கம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர் இந்த பக்கம் இருக்கு. நான் சலாம் சொல்லிவிட்டு அப்படியே பெருமானாரின் ரவுலாவை நோக்கி என் கைகளை உயர்த்தி துவா செய்யட்டுமா, இல்லை கிபிலாவை முன்னோக்க வேண்டுமா என்று கேட்டபோது உங்களில் ஒருவர் தவறளித்து கொண்டு, நபியே நமக்காக பிழை பொறுக்க தேடுங்கள் என்று உங்களிடத்தில் வந்து கேட்டால், வஸ்தக்ஃபிர் லஹும் ரசூல், ரசூல் அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுவார் என்று குர்ஆன் வசனம் வருகிறதே, அந்த வசனத்தின்படி நீங்கள் சலாம் சொல்லிவிட்டு மக்பராவை நோக்கி, கபரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவை முன்னோக்கி உங்கள் கைகளை உயர்த்தி துவா செய்ய வேண்டும் என்று நான்கு மதுஹபுகளில் ஒரு மதுஹபாய் இருக்கு, அதனுடைய தலைவராக இருக்கின்ற இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்ற செய்தியை அவர்களுடைய கிதாபுகளிலே நாம் பார்க்கிறோம். வசனத்தையும் சொல்லுகிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசீலத்துக வசீலத்து அபிக ஆதம் அலைஹிஸ்ஸலாம், உங்களுடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் வசீலாவாக இருக்கிறார்கள். என்ன வசீலா, எதை சொல்லுகிறார்கள்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டப்ப அந்த கனியை சாப்பிட்டதுனாலே உலகத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள். நாற்பது ஆண்டுகள் அவர்கள் தௌபா செய்து இறுதியாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொருட்டினாலே என் பாவங்களை நீ மன்னி யா ரப்பே என்று துவா செய்த போது அல்லாஹ் அவர்களை மன்னிக்கின்றான், அவர்களை தவறுகளை பிழைகளை பொறுக்கிறான், அவர்களை மீண்டும் அங்கீகரித்துக் கொண்டார். அப்போ அல்லாஹ் கேட்டானா, முகமது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டினாலே என் பாவங்களை மன்னித்து விடு என்று கேட்டீர்களே ஆதம், எப்படி முகமது பற்றி உங்களுக்கு தெரியும் என்று கேட்டபோது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யா அல்லாஹ், எனக்கு ரூஹை ஊதிய போது பிரம்மாண்டமான உன்னுடைய அரிசை பார்த்தேன். அரிசின் வாசலிலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற உன் பெயரோடு சேர்த்து முகமது ரசூலுல்லாஹ் என்ற ஒரு பெயர் இருந்தது. உன் பெயரோடு பொறிக்கப்பட்டிருக்கிற அந்த நபர் அவ்வளவு மகத்துவமும் பாக்கியம் மிக்கவராக இருக்க வேண்டும் என்பதை அந்த வாசகத்திலேயே நான் புரிந்து கொண்டேன் என்பதாக ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களே, இதைத்தான் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள். ஹுவ வசீலத்துக வசீலத்து அபீக ஆதம் என்று ஹதரத் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொன்ன செய்தி இங்கே பதிவாகிறது. ஆக மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் பெருமானாருடைய மகத்துவத்தை கண்ணியத்தை பரப்புகிற ஒரு செய்தியாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் மீலாது நிகழ்வுகள் நடக்கிறது. இந்த நிகழ்வை ஒட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு செழிப்பான ஒரு புரட்சியாக இகமெங்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் ஒலிக்கப்படுகிறது. பெருமானாருடைய வரலாறுகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புனிதமான வாழ்க்கை உலகத்தினுடைய எல்லா தலைவர்களாலும் போற்றப்படுகின்ற ஒரு நேரத்தில் நாம் இருக்கிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமுதாயத்தை மீட்பதற்காக வந்தார்கள். மனித கரங்களில் பூட்டப்பட்டிருந்த அந்த விலங்குகளை எல்லாம் அகற்றி அவர்கள் சுமந்து கொண்டிருந்த அந்த சுமைகளை எல்லாம் இறக்கினார்கள். ஐநா சபைன்னு ஒன்று இருக்கிறது, நாமெல்லாம் அறிந்திருக்கிறோம். ஐநா உலக மக்கள் சமுதாயத்தை, மனித சமுதாயத்தின் மீது கவலை கொண்டு பல்வேறு முன்னெடுப்புகளை உலகளாவிய அளவுக்கு எடுக்கிறது. அதில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு பேர் வச்சிருக்கு. நம்ம மே ஒன்றுனா உழைப்பாளர் தினம் நமக்கு தெரியும், அனாதைகளை ஆதரிக்கணும் ஒரு தினம். இப்படி முன்னூற்றி அறுபது நாட்களுக்கு முன்னூற்றி அறுபது பேர் வைத்திருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்த எல்லா பெயரிலுமே அந்த துறை குறித்து பேசியிருக்கிறார்கள். அவர்களுடைய வளர்ச்சி குறித்து அன்றைக்கே அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். உணவு வழங்குதல், உணவு வழங்கி வழங்கி பிறரை ஆதரிக்கிற தினம் ஒன்று உண்டு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையிலே நாம் இந்த உணவு வழங்குதல் என்பது குறித்து என்ன பேசினார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தா, மதீனாவுக்கு வந்தவுடனே சொன்னார்கள், இதாமு தாம் அப்சு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியிலே சலாத்தை பரப்புங்கள், இல்லாதவர்கள் எளியவர்களுக்கு நீங்கள் உணவு கொடுங்கள் என்ற போதனை எங்கே வருகிறது? அன்னாசு யாமும், நீங்கள் தொழுகுங்கள், மக்களெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிற போது இரவிலே தொழுகுங்கள். இதுதான் மதீனாவிலே வந்த போது ரசூலுல்லாஹ் பேசின முதலாவது செய்தி. ஒரு மனிதனுடைய உயர்ந்த அளவுகோலாக இந்த மூன்றைத்தான் சொன்னார்கள். அவர் உணவு வழங்குவார், தெரிந்தவர் தெரியாதவர் எல்லோருக்கும் சலாம் சொல்லுவார், மக்கள் காணாத வகையிலே இரவிலே அவர் நின்று வணங்கி கொண்டிருப்பார் என்று சிறந்த அம்சங்களை இங்கே சொல்லுகிறார்கள். இப்போ உணவு வழங்குதல் என்ற ஒரு செய்தி இன்றைக்கு ஐநாவால் முன்னெடுக்கப்படுகிறது என்றால், ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் உணவு வழங்குங்கள் என்ற பெருமானாருடைய வார்த்தையை பொருத்தி பார்க்கிறோம். அனாதைகளை ஆதரிக்கிற ஒரு தினம் உண்டு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகளில் அனாதைகளுடைய செய்தியாக பல்வேறு செய்திகளை ஹதீசுகளை சொல்லியிருக்கிறார்கள்.
அனவ காஃபிலுல் யதீமி கஹாத்தைன், நானும் யதீம்களை பராமரிப்பவர்களும் இரண்டு விரற்களைப் போல, ரெண்டு விரற்களுடைய சமத்தன்மையைப் போல, நெருக்கத்தை போல சொர்க்கத்திலே இருப்போம் என்றார்கள். அனாதைகளின் மீட்சி குறித்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குர்ஆனுடைய வசனங்களையும் நாம் எடுத்து பேசினால் மணிக்கணக்கிலே பேச முடியும். அவ்வளவிற்கு அனாதைகளை ஆதரிப்பது குறித்து இஸ்லாம் பேசுகிறது. இன்றைக்கு ஐநா சொல்லுகிறது, உலகத்திலே அனாதைகள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அவங்க வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படணும், அவங்களுடைய வாழ்க்கை தரத்திலே முன்னேற்றத்திற்கு ஏதாவது நாம் செய்ய வேண்டும், அவர்கள் மீது கருணை கொள்வதற்கு மனித சமுதாயத்தை தூண்ட வேண்டும் என்று உலகை ஆளுகிற ஐநா சொல்வதற்கு முன்பு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிந்தனையை பதித்திருக்கிறார்கள். இந்த மனநல பாதிக்கப்பட்டவர்கள்னு கொஞ்சம் பேரை நம்ம பார்ப்போம். பொதுவாக சமுதாயத்தில் அவங்க ஒதுக்கப்பட்டிருப்பாங்க, கேலிக்கும் கிண்டலுக்கும் உரித்தானவர்களாக அவர்கள் சொல்லப்பட்டிருப்பார்கள். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்திற்கு இந்த மக்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும், இவர்களை மதிக்க வேண்டும், இவர்கள் உணர்வு காயப்படுத்தப்படக்கூடாது என்பதை வலியுறுத்துகிற வண்ணமாக தன் வாழ்க்கையிலே சபையிலே அமர்ந்திருக்கிற போது ஒரு மனநல பாதிக்கப்பட்ட ஒரு பெண் இருந்தார். அவர் வருவார், வந்து கையசைப்பார். ரசூலுல்லாஹ் சஹாபியோடு தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் எந்திரிச்சிருவாங்க. சஹாபிகள் எல்லாம் ஆச்சரியப்படுகிற வண்ணமாக அந்த அம்மா ரசூலுல்லாஹ் பிடிச்சுக்கிட்டே கடை பஜாரெல்லாம் போகும். இது வாங்கித்தாங்க, அதை வாங்கித்தாங்க என்று சொல்லும். ரசூலுல்லாஹ் வாங்கி கொடுப்பாங்க. வேற என்ன உங்களுக்கு வேலை இருக்கு என்று ரசூலுல்லாஹ் கேட்பாங்க. அந்த அம்மா அங்கேருந்து அடுத்த கோடி கூட்டிகிட்டு போகும். ரசூலுல்லாவும் கூட போவாங்க. அங்கே போய் சில வேலைகளை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து கொடுப்பார்கள். போதுமா இன்னைக்கு போதுமான்னு கேட்பாங்க. ஆ சரின்னு அந்த அம்மா தலையாட்டின உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை அனுப்பிவிட்டு அந்த மனநல பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணிடமிருந்து விடைபெற்று சபைக்கு வந்தார்கள் என்கின்ற இந்த ஹதீஸ் இருக்கிறதே, ரசூலுல்லாஹ் ஏன் அப்படி செய்தார்கள் என்றால், இவர்கள் சமுதாயத்திலே கவனத்துக்கு உட்படுத்தப்பட்டவர்கள், இவர்கள் விஷயத்தில் உங்களுக்கு கனிவு தேவை, இரக்கம் தேவை. சமுதாயத்தில் ரெண்டு பேர் நாலு பேர் இப்படி பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களுடைய பிரத்யோக கவனம் இவர்கள் மீது இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு போன்ற பெரும் பெரும் சஹாபிகள் அமர்ந்திருக்கிற அந்த சபையிலிருந்து ரசூலுல்லாஹ் எழுந்து போனார்கள் என்று நமக்கு விளக்கம் சொல்வார்கள். மேலான அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படி எளியவர்கள் வலியவர்கள் உலக மக்கள் சமுதாயத்தில் கருத்தில் கொள்ளப்படாதவர்கள், இவர்களையெல்லாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்த்துவதற்கு பாடுபட்டார்கள். அன்னைக்கு மதீனாவில் மக்காவில் இருந்த சூழ்நிலை, பெண்கள் அதிகம் அதிகம் வஞ்சிக்கப்பட்டிருந்த நேரம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் சமுதாயத்திற்காக வேண்டி குரல் கொடுத்தார்கள். இன்றைக்கெல்லாம் பெண் அடிமையை போக்கியது என்று யார் யாரையோ சொல்லுகிறார்கள். பெண்களுக்கான அகில உலக மகளிர் தினம் ஒன்று இருக்குது, பெண்கள் தினம் இருக்கிறது, தாய்மார்கள் தினம் இருக்கிறது, பெண்கள் குறித்து பல இதையெல்லாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைப்பு வாரியாக அன்றைக்கே ஆர்வம் ஊட்டி அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது குறித்து பேசினார்கள். சஹாபிகள்லாம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த பிறகு ஒரு ரிப்போர்ட். என்ன ரிப்போர்ட்னா, மக்காவில் இருக்கும்போது பெண்கள் எல்லாம் நமக்கு கட்டுப்பட்டு இருந்தார்கள், அதிகம் நம்ம நம்ம எதிர்த்து பேச மாட்டார்கள், சொல்வதை கேட்டுக்கொள்வார்கள். ஆனால் இங்கே எப்படி இருக்குதுன்னா, மதீனாவில் வந்து அன்சாரிகள் பெண்கள் ஆண்களை மிகைத்து பேசுகிற பழக்கம் அதிகம், சத்தம் அதிகமாக பேசுவாங்க. இதை பார்த்துட்டு மக்காவிலிருந்து வந்த நம் பெண்களும் பேசுகிறாங்க, கணவர்களுக்கு எதிராக பேச்சு சத்தம் கொஞ்சம் அதிகரிக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னு நபிகள் பெருமானாரிடத்திலே ஆலோசனைகள் வருகிறது. இப்போ கட்டுப்படாத பெண்களை கட்டுப்படுத்துவதற்கு காயமில்லாமல், அதிகப்படியாக அடியில்லை, காயப்படாமல் லேசாக அவர்களை கண்டிப்பதற்கு அனுமதித்து ஒரு அனுமதி வசனம் குரானில் இறங்கியது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரம்பு மீறுகிற அந்த பெண்களை சற்று தட்டி வைப்பதற்கு, அடிக்கிறதற்கு அனுமதி கொடுக்கிறார்கள். எல்லா வீட்லையும் அடி விழுந்துருச்சு. அடி விழுந்தா எல்லா பெண்களும் நபிகள் பெருமானாருடைய வீட்டுக்கே வந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் வீட்டை வந்து இன்றைக்கி ஸ்ட்ரைக் நடக்கிற மாதிரி மஸ்ஜிது நபவியில ரசூலுல்லாவுடைய வீட்டை சுற்றி பெண்கள் கூட்டம் உட்காந்துருக்கு. ரசூலுல்லாஹ் வீட்டை விட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. லக்கது தாஃப ஆலி முஹம்மதின் நிசாவுன் கசீர், இந்த முகமதுடைய வீட்டை சுற்றி அதிகமான பெண்கள் சுற்றி இருக்கிறார்கள். யஷ்கு அஸ்வாஜஹுன், தங்கள் கணவன் குறித்து அவர்கள் இப்போது முறையீடு செய்கிறார்கள். லைச உலாய்க்கும் பி ஹியாரிக்கும், அடிப்பவர்கள் உங்களில் நல்லவர்கள் இல்லை என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிப்பதை கூடாது என்று தடை விதிக்கிறார்கள். இங்கே நாம் பெண் சமுதாயத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் அவர்களுக்காக வேண்டி பாடுபட்டார்கள், அவர்கள் தரத்தை உயர்த்தினார்கள் என்றெல்லாம் நாம் தலைப்பு வாரியாக பேசினால், ஐநா சபை வகுத்த அந்த பெண்கள் மேம்பாடு ஒரு திட்டம் வகுத்தாங்களே, அதையெல்லாம் தாண்டி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த தூர நோக்கு திட்டங்கள் இருக்கிறது. இப்படி மனித சமுதாயத்தின் வலியவர்கள் எளியவர்களின் மீட்சிக்கு நபியவர்களுடைய உழைப்பு அதிகமானது. மே ஒன்று அப்படின்னு சொன்னால் உலகம் முழுக்க நமக்கு தெரியும், கம்யூனிஸ்டிய நாடுகள்லேருந்து இந்தியாவிலிருந்து மே ஒன்று உழைப்பாளர் தினம் என்று பேசுவார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உழைப்பை வலியுறுத்தினார்கள், உழைப்பவர்களை புகழ்ந்தார்கள், என்னென்ன உழைப்பு இருக்கிறதோ அதையெல்லாம் போற்றினார்கள். மஸ்ஜிதிலிருந்து சஹாபிகளோடு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல ஒரு சஹாபி விறகு வெட்டிக்கிட்டு இருக்கார், கோடாரியால் விறகை பொளந்துக்கிட்டு இருக்கிறார். அவருடைய அந்த உடல் திடாகத்திரத்தை பார்த்து சஹாபியெல்லாம் பேசுனாங்க, ஃபீ சபீலில்லாவில் இந்த உழைப்பு இருந்தால் எவ்வளோ போற்றத்தக்கது, அல்லாவுடைய பாதையில் இவர் உழைச்சாருன்னா ரொம்ப நன்மை கிடைக்கும். இவர் வந்து தொழுதாருன்னா இந்த வீட்டு வேலைக்கு வந்துடுவார், அவர் பிஸ்னஸ்க்கு வந்துடுறார். இவரை வச்சு அதிகமாக அல்லாவுடைய பாதையில் உழைப்பு வெளிப்படுவதில்லை அப்படின்னு பேசுகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதர் உழைத்து சம்பாதித்து கடன் இல்லாமல் வாழ்வதற்கு, தன் குடும்பத்தை காப்பதற்கு உழைக்கிறார்னா அந்த உழைப்பு போற்றத்தக்கது, அது ஒரு இபாதத் தான். அல் கா காசிபு ஹபீபுல்லா ஹபீபுல்லா அல் காசிபு ஹபீபுல்லா, உழைப்பாளி அல்லாஹ்வுடைய நேசன், உழைப்பாளி அல்லாஹ்வின் நேசன் என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கையை ஒரு சஹாபியின் கையை பிடிக்கிற ரசூலுல்லாஹ் அது காய்ச்சி போயிருக்கு, என்ன வேலை செய்றீங்கன்னு கேட்டாங்க. தோலெல்லாம் அறுத்து பொருள் தயாரிக்கிறன்னப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஜாபிருடைய கையை முத்தமிடுகிறார்கள். இது ஒரு கை, இந்த கையை நரகம் தீண்டாதுப்பா. உழைக்கிற உழைப்பாளிகளை தூண்டுகிறார்கள். ஏதோ உழைப்புனா பல வகைகள் இருக்கிறது அல்லவா? கீழ்மட்ட உழைப்புகள் என்று சொன்னால் அவர்களை நாம் கண்டுகொள்ள மாட்டோம். தோள்களை அறுத்து லப்பர்களை அறுத்து செய்கிற ஒரு தொழில் என்பது சாதாரணமாக நாம் பார்க்கிற தொழில். ரசூலுல்லாஹ் தன் அதிரம் பதித்து முத்தமிட்டு பாராட்டுகிறார்கள். உழைப்பு போற்றத்தக்கது. அது எந்த உழைப்பாக இருந்தாலும் சரி. பள்ளிவாசல் ஒரு அம்மா கூட்டிட்டு பெருக்கி போட்டுக்கொண்டே இருக்கும். கூற்றாளர்களை நம்ம பெருசாக எடுக்க மாட்டோம். அந்த அம்மா மூத்தா போச்சு, சஹாபியெல்லாம் அடக்கிட்டாங்க. ரசூலுல்லாஹ் வந்து அந்த அம்மா எங்கே வர்றதில்லையேன்னு கேட்கும்போது அந்த அம்மா மூத்தாயிட்டாங்க, அடக்கிட்டோம் அப்படின்னு சொன்னப்போ துல்லூனி அலா கப்ரிஹா, அந்த பெண்ணை எங்கே அடக்குனீங்கன்னு சொல்லுங்கள், நான் வரணும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நீண்ட நேரம் அந்த பெண்ணுக்காக வேண்டி அந்த கபர்களுக்கு பக்கத்தில் நின்று துவா செய்த ஹதீஸுகள் இருக்கிறது. இங்கே நாம் உழைப்பாளிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போற்றிய செய்திகளை பார்க்கிறோம். இப்படி உலக மக்கள் சமூகம் எதையெல்லாம் இந்த உலகத்தில் செய்யணும், எதெல்லாம் செஞ்சால் இந்த மனித சமுதாயம் ஏதோ ஒரு நன்மை பெறும் என்று யோசித்தார்களோ அத்தனையும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு அதை பற்றி தலைப்பு சொன்னார்கள், அது குறித்துள்ள செய்திகளை சொன்னார்கள், அதற்கான வழிகாட்டுதல்களை இந்த உம்மத்திற்கு கொடுத்தார்கள் என்று சொன்னால் எவ்வளவு உயர்ந்த ஒரு நோக்கத்தோடு பெருமானாருடைய பிறப்பு இந்த உலகத்தில் நடந்திருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். எவ்வளோ அனும் இஸ்ரஹும் வல் அகலாலத்தி காணத்த அலைஹிம், அவர்கள் சுமைகளை அவர் இறக்கி வைப்பார். அவர்கள் என்னென்ன விலங்குகள் பூட்டப்பட்டிருக்கிறார்களோ அவைகளெல்லாம் அவர்கள் விளக்கி அதை நீக்கி வைப்பார் என்கின்ற அல்லாஹுவின் அறிமுகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போல இந்த உலகத்தில் வேறு யாருக்கும் அது பொருந்தி அமையவில்லை என்பதை இந்த நிகழ்வுகளில் நாம் புரிந்து கொள்ளும். மேலான அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்திலே அதிகம் அதிகம் அன்றைக்கும் இன்றைக்கும் தேவைப்பட்டது இந்த மனித சமுதாயத்தை திருத்துவதற்கு அழகான ஒரு வழிமுறை.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி பெற்றதற்கான பின்னணியும் அதுதான். தப்பு செஞ்சுட்டு வந்தால் அந்த தப்பை நபி அவர்கள் இலகுவாக கையாள்வார்கள். ஒரு சஹாபி ரமலான் முழுக்க என் மனைவியோடு நான் கூட மாட்டேன்னு ஒரு சத்தியம் செஞ்சார். சத்தியம் செய்தவர் பதினஞ்சு நாளைக்கு மேலே தாங்க முடியல. முஆவியத் இப்னுல் ஹக்கம் ரசூல்லாட்ட வந்தார். யார் ரசூல்லா, ரமலான் முழுக்க என் மனைவியோடு இல்லறம் கூடுவதில்லை அப்படின்னு நான் சத்தியம் செஞ்சுட்டேன், சத்தியத்தை நான் முடிச்சிட்டேன், இப்போ நான் எனக்கு எனக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டாங்க. அப்படியா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆத்திக ரகபா, ஒரு அடிமையை வாங்கி உரிமை கொடுப்பா, நீ செஞ்ச தவறுக்கு அது பரிகாரம்னாங்க. ரக்கபத் அப்படின்ற வார்த்தைக்கு அரபியில் ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று அடிமை, ரெண்டாவது பெடரிக்கும் ரக்கபான்னு சொல்லுவார். லா அம்லிக்கும் இல்லா ரக்கபா, இந்த ரக்கபா இந்த ஏன் பொடரியை தவிர வேறு எதுவும் எனக்கு சொந்தம் கிடையாது. அடிமையை வச்சுக்கிற அளவுக்குலாம் நான் பெரிய ஆள் கிடையாது, வேற ஆள் இந்த பெடரியை தவிர வேறு எதுவும் என்கிட்ட இல்லைன்னு சொன்னார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இல்லையா, இப்போ தொடர்ந்து விடாமல் ஒரு அறுபது நோன்பு வச்சுருங்க அப்படின்னா சொன்னார். இந்த சஹாபி ரலியல்லாஹு, இந்த மாதிரி சத்தியம் செஞ்சுட்டு தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்கேன், இந்த நோன்பு வைக்கிற பிரச்சனையில தான் இந்த சர்ச்சையே வந்திருக்குது, அவ்வளோ நாள்லாம் எனக்கு நோன்பு வைக்க முடியாது, அதுவும் தொடர்ச்சியாக நோன்பு வைக்க சொல்கிறீங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அறுபது மிஸ்கீன்களுக்கு ஏதாவது உணவு கொடுங்க அப்படின்னப்போ, ஒரு தவறு செய்தவரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணுகுகிற விதம். இந்த மதீனா ரெண்டு மலைக்கு மத்தியில் இருக்கிற மதீனா நகரத்தில் என்னை விட பெரிய மிஸ்கின் யாராவது இருக்காங்களா? எதை கொடுத்தாலும் நான் தான் வாங்கிட்டு போகணும், நான் எப்படி எல்லாத்துக்கும் கொடுக்க முடியும் அப்படின்னு அவர் சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்து கொண்டே, ஏதாவது சதக்கா பொருட்கள் வரும், அதை தருகிறேன், அதை வாங்கி எல்லாத்தையும் கொடுத்துட்டு மிச்சம் உள்ளதை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த சஹாபி ரலியல்லாஹு சொல்லக்கூடிய வார்த்தை முக்கியம். நான் மக்களிடத்தில் வந்து கேட்டேன், இப்படி ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு, சத்தியம் செஞ்சு முறிச்சிட்டேன், எனக்கு என்ன பரிகாரம்னு எல்லாத்தையும் கேட்டேன், எல்லாம் கஷ்டப்படுத்துனீங்க, கடுமையான சட்டங்களை சொன்னீர்கள். ஆனால் ரசூல்லாட்ட போய் கேட்குறேன், ரசூல்லா இலகுபடுத்தினார்கள், எனக்கு காயப்படாமல் ஒரு வழியை காட்டி தருகிறார்கள் என்று அந்த சஹாபி ரலியல்லாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போதனையை விளக்குகிறார்கள். மா ரஅய்து முஅல்லிமன் கப்லஹு பாதா, இதுக்கு முன்னால பின்னால இப்படி ஒரு முஅல்லிமை பார்த்ததில்லை. மா கஹரணி வலா சத்தமணி வலா நரபணி, ஒரு ஹதீஸ்ல ஒரு சஹாபி சொல்கிறார், ஒரு தப்பு செய்து வந்து நின்றால் அதட்டவோ அடிக்கவோ திட்டுவதோ இல்லை. எவ்வளவு பெரிய அழகான போதனை என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அணுகுகிற விதத்தை சொன்னார்கள். இந்த உலக சீர்திருத்த வேண்டும் என்று சொன்னால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீர்திருத்தத்தை மட்டுமே மையமாய் கொண்டு அந்த மக்களுக்கு மத்தியிலே பாடுபட்டார்கள். சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்போம், குடித்து விட்டு ஒரு நான்கு பேர் நிற்க வண்டியில் வேக வேகமாக தாறுமாறாக ஓடிக்கொண்டிருக்கிற போது ஒரு பெரிய ஒரு போய் உபதேசம் பண்ணார். தமிழகத்தில் நடந்த செய்தி. பா குடிக்கக்கூடாதுப்பா, அது குடும்பத்துக்கு கேடு, நாடுக்கும் நாட்டுக்கும் குடும்பத்துக்கும் கேடுன்னு சொல்லும்போது இந்த வாலிபர் கோபப்பட்டு அவர் கொண்டு கொன்று விட்டார்கள். அந்த நேரத்தில் அவர் உபதேசம் செய்ய போனது தவறு, அல்லது உபதேசம் செய்கின்ற அந்த துணி எந்த துணியில் அவர் பேசினார் என்று அறியவில்லை என்றெல்லாம் ஒன்றை அணுகிய விதம் தவறு என்று சொல்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய தவறு செய்துவிட்டு வருகின்ற போது கூட அவர்களை திருத்துகிற முகமாக எடுத்துக்கொண்ட அந்த விஷயங்கள் இந்த உலகமெல்லாம் சிந்திக்கின்ற அளவிற்கு மிக தூரமான நோக்கத்தோடு கொண்டிருந்தது. ஒருத்தர் வந்து யாசகம் கேட்கிறார், ரசூலுல்லாஹ் கொடுத்துட்டு திருப்தியாப்பா அப்படின்னு கேட்டாங்க. ஒன்றும் கொடுத்துடலன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு ஒன்றும் கொடுத்து விடவில்லை அப்படின்னு சஹாபிகளுக்கு மத்தியில் சொன்னபோது அது ஒரு சலசலப்பை உண்டாக்குகிறது. இவ்வளவு கொடுத்துருக்கிறீங்க, வாங்கிக்கிட்டு இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு அந்த சஹாபி ரலியல்லாஹு அடிக்க செல்லுகிறார்கள், தாக்க முற்படுகிறார்கள். விட்டால் அது வேறு வகையான ஒரு காயத்திற்கு உட்படுத்தப்பட்டு விடுமோ என்கின்ற பயம். ரசூலா நிறுத்திட்டு, இருங்க நான் அவர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு அவரை கூட்டிகிட்டு போய் நிரப்பமாக வீட்டுக்குள்ளே வைத்து அவருக்கு தருகிறார். பொருளெல்லாம் கொடுத்துட்டு இப்போ எப்படிப்பான்னு கேட்டாங்க. என்னை நிறைவாக என்னை நீங்கள் சந்தோஷப்படுத்தி விட்டீர்கள் அப்படின்னு சொன்னப்போ ரசூலா சொன்னாங்க, நீங்கள் சொன்ன சில வார்த்தைகள் என் தோழர்களுக்கு காயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, அங்கே வந்து இந்த செய்தியை சொல்லுங்க என்று அவரை அழைத்து கொண்டு வந்து சபையிலே அதே வார்த்தைகளை அவர் சொல்லுகிறார். நபி அவர்கள் என்னை நிறைவாக கண்ணியப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவர் விடைபெறுகிறார். அப்போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்போ நடந்ததுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? ஒரு ஆள் ஒட்டகம் வச்சிருந்தார். அந்த ஒட்டகம் மதம் முடிச்சிருச்சு, அது வெறிச்சு ஓடுது. கூட இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அதை பிடிக்கிறேன் என்ற பேரில் அதை விரட்டினாங்க. அது ரொம்ப வேகமாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. அவர் என்ன செஞ்சார், நீங்கள் எல்லாம் அமைதியாக இருங்க அப்படின்னு அந்த ஒட்டகத்தின் சொந்தக்காரர் சில புற்களையும் சில பூண்டுகளையும் கையில் எடுத்துக்கொண்டு மொல்லமாக போய் அந்த ஒட்டகத்துக்கு கொடுத்து அதை தடவி அதை அப்படியே தன்வயப்படுத்தி அழைத்து கொண்டு போனார். இதுதான் இங்கே நடந்ததுக்கும் இந்த உதாரணத்துக்கும் உள்ள ஒப்பு. நான் அந்த ஒட்டக ஓட்டியை போல இருக்கிறேன், ஒரு விஷயத்தை நீங்கள் பெரிதுபடுத்த பார்க்கிறீர்கள். இன்னமா நஹ்னு முயஸ்ஸிரீன், நாமெல்லாம் விஷயங்களை லேசுபடுத்த வந்தவர்கள். மாசிரீன் லைச மாசிரீன், நாமெல்லாம் கஷ்டப்படுத்த வந்தவர்கள் அல்ல. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தை பண்படுத்தினார்கள். அந்த பண்பாடு மிகச்சிறந்த ஒரு பண்பாடாக இருந்தது. உலகத்திற்கு ஒழுக்கம் கற்றுக் கொடுத்தார்கள். அந்த ஒழுக்கத்தை போல உலகத்தில் அதற்கு முன்பு யாரும் ஒழுக்கம் கற்பித்து கற்பித்ததில்லை. பொதுவாக கல்வினா இது எதை எதையோ நினைக்கிறோம். நபி அவர்கள் வாழ்வியல் கல்வியை அந்த தோழர்களுக்கு படிப்பித்துக் கொடுத்து மனித புனிதர்களாக மாற்றினார்கள்.
ஒருத்தர் முடிய பரட்டை தலையாக ஒருத்தர் வருகிறார். மாபால் அக்குவாமின், சில கூட்டத்துக்கு என்னாச்சு, சீப்பு சீவுவதற்கு சீப்பு கூடவா இல்லை என்று கேட்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே அந்த சஹாபி போய் சீவிட்டு வர்றார். சடைமுடியாக ஒருவர் வைத்துக் கொண்டு வருகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெட்டி சீர்படுத்தினா நல்லா இருக்குமேன்னாங்க. அந்த சஹாபி முடியை சீர்படுத்திக் கொள்கிறார்கள். இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால, அல்லாஹ் அழகானவன், அழக பிரியப்படுறான். இந்த கிழிஞ்ச ட்ரெஸ் தான் இருக்கான் அவங்கள்ட்ட, அல்லாஹ் கொடுத்த நேமத்தை உங்கள்கிட்ட வெளிப்படுத்த வேணாமா, வெளிப்பட வேணாமா, நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூன்று ஆண்டுகளில் அந்த மக்களை பண்படுத்திய விதம் மிகச் சிறந்ததொரு ஆளுமைகளாக, பண்பாட்டாளர்களாக அந்த மக்களை மாற்றியது. உயர்ந்த நற்குணங்களை போதித்தார்கள். ஹஜ் இறுதி ஹஜ்ஜில் ஒன்பதுல ஒரு உரை, பத்துல ஒரு உரை, அந்த ரெண்டு உரைகளையும் நாம் படித்தால் ஒரு செய்தியை சொல்லிவிடலாம். இபாதாத்துகள் ஹஜ்ஜோடு நிறைவு பெறுகிறது. ஆனால் ஒரு மூமினுடைய தீன் என்பது நற்குணத்தை கொண்டுதான் முழுமை பெறுகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். முழுக்க முழுக்க உங்கள் மானம் மரியாதை என்பது காபாவையும் அந்த காபாவை தாங்கியிருக்கிற மக்காவையும் இந்த புனித அரஃபா மைதானத்தையும் விட சிறந்தது. சிலருடைய குறைகளை துருவி ஆராயாதீர்கள். பெண்களிடத்தில் சரியாக நடந்து கொள்ளுங்கள். அடிமைகளிடத்தில் இரக்கம் காட்டுங்கள். உங்களிடத்தில் வர்க்க பேதம் வேண்டாம். எல்லா விஷயமும் நற்குணத்தை மையமாய் கொண்டு நபிகள் பெருமானார் பேசிய பேச்சுக்கள் இந்த சமுதாயத்தின் எல்லா துறைகளையும் நபியவர்கள் தொட்டு பேசினார்கள், வழிகாட்டினார்கள். நிறைவானதொரு வழிகாட்டு வாழ்வியலை இந்த சமுதாயத்துக்கு தந்தார்கள் என்பது நபிகள் பெருமானாருடைய வார்த்தைக்கு ஒப்ப. இன்னமா புஇஸ்து உத்தம்மிமல் அஹ்லாக் லியுத்தம்மிமல் அஹ்லாக், நான் அனுப்பப்பட்டிருக்கிறதெல்லாம் உயர்ந்த குணங்களை பரிபூர்த்தத்தான், பரிபூர்ணப்படுத்தத்தான் என்கின்ற அந்த செய்தி நிறைவாக பெருமானாருக்கு பொருந்துகிறது. பெருமானாரின் வாழ்வியலை பின்பற்றி இஸ்லாத்திற்கு சாட்சி பகர்கிற நல்வாழ்க்கை அல்லாஹ் நம்மிடமிருந்து வெளிப்படுத்துவானாக. நம்மிடம் பார்க்கப்படுகின்ற மார்க்க ஒழுக்கங்கள், மார்க்க நடைமுறைகள் இஸ்லாத்திற்கு சிறந்த சாட்சியாக அல்லாஹ் ஏற்படுத்தி வைப்பானாக. வாஹிரதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.